நற்பவி யோகி சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் அதாவது நமக்கு வந்து நம்ம என்னதான் பாசிட்டிவா போயிட்டு இருந்தாலும் நம்ம பக்கத்துல உள்ளவங்க நம்மளோட சொந்தக்காரங்க நம்மளோட எதிரிகள்னு சில பேர் இருப்பாங்க இவங்களோட கண்திருஷ்டி இவங்களோட எண்ணங்கள் நம்மளுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா ஒரு தாந்திரீக பரிகாரம் இருக்கு குறிப்பாக ஒருத்தர் பெரிய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு போட்டியாளர் ஒருத்தர் இருக்காங்க உங்களுக்கு எதிரி ஒருத்தர் இருக்காரு இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை எதிரி மாதிரி பார்க்குறாங்க இந்த மாதிரி எந்த பிரச்சனை உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு என்ன பண்ணலாம் எப்படி தீர்வு எடுக்கலாம் இதுக்கு என்ன சாமி கும்பிடலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தாலும் இருக்கட்டும் நீங்கள் வழிபாடுகள்லாம் பண்ணுங்க இருந்தாலும் இவங்களெல்லாம் தாந்திரிக முறையில் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்போ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு வெள்ளிக்கிழமையில நீங்கள் வந்து ஒரு கடைக்கு ஒரு பூட்டு கடைக்கு போயிட்டு பூட்டு வாங்கணும் அந்த பூட்டை நீங்களும் திறந்து பார்க்க கூடாது பூட்டை விற்கிறவங்களும் திறந்து ஏன்னா திறந்து பார்த்து தான் கொடுப்பாங்க நம்ம செக் பண்ணி தான் கொடுப்பாங்க நம்மளுக்கு ஆனால் அந்த மாதிரி திறக்க வேண்டாம்னு சொல்லிருங்க திறக்காம அந்த பூட்டை வாங்கிட்டு வந்து வெள்ளிக்கிழமை வீட்டுல வச்சிருங்க உங்க பூஜை ரூம்ல வச்சிருங்க இது வந்து அடுத்த நாள் சனிக்கிழமை சனி ஹோரையில உங்க ஊர்ல ஒரு காவல் தெய்வம் ஒரு ஐயனாரு கருப்பசாமி முனீஸ்வரன் இந்த மாதிரி அதாவது நல்ல துடிப்பா இருக்கக்கூடிய தெய்வங்கள் அவங்களுக்கு அவங்க அந்த கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு கூடவே எலுமிச்சம்பழம் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வாங்கி இந்த பூட்டை பிரிக்காம திறக்காம அந்த பூ திறந்து பார்க்காம அப்படியே கொண்டு போய் அந்த பூட்டை அந்த கோவில்ல வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேயும் விட்டுட்டு வந்துருங்க அந்த பூசாரிக்கிட்டேயே கொடுத்துட்டு வந்துருங்க அவங்க அதுக்கு பிறகு திறந்துக்கிட்டு ஒன்றும் தப்பு கிடையாது அங்க வச்சு அந்த பூட்டை திறக்கும் போது உங்களோட எதிரிகளோட உங்கள் பாதிப்பு உங்களுக்கு அவங்க என்ன பண்ணனாலும் உங்களுக்கு எதாவது செய்வன ஏதாவது பண்ணினா கூட நிச்சயமா உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது இந்த பூட்டு பரிகாரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு அதனால இதை வந்து வாங்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை நீங்க கொண்டு போய் பூஜை பண்ண வேண்டிய நாள் சனிக்கிழமை எல்லை தெய்வங்களுக்கு ஆண் தெய்வங்களுக்கு குறிப்பா பெண் தெய்வங்கள் கிடையாது ஆண் தெய்வங்கள் முனீஸ்வரன் கருப்பசாமி ஐயனாறு இந்த மாதிரி தெய்வங்களுக்கு நீங்க கொண்டு போய் கொடுத்து பூசாரிக்கிட்ட பூட்டை கொடுத்துட்டு வந்துடும் பிராண பூஜை பண்ணி அவர் பாதத்துல வச்சுட்டு வந்துடுங்க இதுவும் ஒரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான மனநிலைக்கு வந்துடுவீங்க நல்லா தொடர்ந்து எல்லாமே சிறப்பாக போயிட்ருக்கோம் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி